ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my favourite recipes Tamil. இன்றைக்கி ஒரு ரைஸ் ரெசிபி பார்க்கலாம். நல்லா சூப்பரான ஒரு variety rice, egg fried rice எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த எக் ஃப்ரைட் ரைஸ் நம்ம கடைகளில் சாப்பிட்ற மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக நிறைய காய்கறிலாம் சேர்த்து நல்லா கலர்ஃபுல்லாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் வந்து தண்ணி வந்து சூடு பண்ணிக்கோங்க. அதில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் சேர்த்துக்கோங்க. அதாவது 1.5 கப் அளவு. நான் வந்து 1/4 கிலோ அளவு பாஸ்மதி ரைஸ் வந்து போட்டிருக்கேன். இது கூட ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அந்த நல்லா ஒரு முக்கால் வேக்காடு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து அரிசி வந்து வெந்திருக்கணும். ரொம்ப அதிகமாக வெந்துருச்சுன்னா குழஞ்சிடும். ஸோ இந்த அளவுக்கு வெந்த உடனே எடுத்துருங்க. எடுத்துட்டு அதோட தண்ணியெல்லாம் வந்து வடிகட்டி எடுத்துருங்க. இது அப்படியே ஆறட்டும். இப்போ வந்து நம்ம கடாய் வச்சுக்கலாம். நல்லா பெரிய கடாயாக வச்சுக்கோங்க. இதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான அப்புறமா ஒரு 2 முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. ஸோ முட்டை வந்து உடச்சி ஊற்றிட்டு நம்ம பொடி மாசுக்கு வந்து கிளறுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம கிளறிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வந்து முட்டை வந்து பொடி மாஸ் செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கும் போது தான் நல்ல ஃப்ளேவராக இருக்கும் ஃப்ரைட் ரைஸ் வந்து சாப்பிட்றதுக்கு. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வந்து அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ இது கூட காய்கறிலாம் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. ஒரு 5-6 பீன்ஸ் வந்து பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் கேரட் வந்து பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. ஒரு 100 கிராம் அளவுல கோஸ் சேர்த்துக்கோங்க. இந்த காய்கறியெல்லாம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து அந்த முட்டை கூட சேர்ந்து வதக்கிக்கலாம். காய்கறிலாம் அதிக நேரம் வேகக்கூடாது, லைட்டாக வதக்கி விட்டுட்டோம்னா அதுவே போதும். இப்போ வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். ஆறுனாலாம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். நம்ம வந்து சூடாக சேர்த்துட்டோம்னா வந்து சாப்பாடு வந்து குழஞ்சிரும். நம்ம வந்து கிளறும் போது வந்து அரிசியை வந்து உடஞ்சிரும். ஸோ இப்போ வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து கீழே இருந்து மேலே இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. அரிசி உடையாமல் பார்த்துக்கோங்க கிளறும் போது.
இப்போ வந்து இது தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்து கிளறிக்கோங்க லாஸ்ட்டாக. தேவையில்லைன்னா நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான எக் ஃப்ரைட் ரைஸ் வந்து நம்ம வீட்லேயே வந்து ரெடி பண்ணிட்டோம். ஸோ நம்ம குழந்தைங்களுக்குலாம் இதை வந்து செஞ்சு கொடுக்கலாம், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நிறைய காய்கறிலாம் வந்து சேர்த்துருக்கோம். ஸோ அவ்வளோதாங்க, சூப்பரான எக் ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.